ஏசாயா 52:12. இங்கே ஆவியானவர் நமக்கு சொல்லுகிற ஒரு அற்புதமான வாக்குத்தத்தத்தை தான் இன்னைக்கு நம்ம தியானிக்கிறோம். தேவன் தன்னுடைய ஜனங்களை பார்த்து சொல்றாரு, நீங்க தீவிரித்து புறப்பட்டு போவதில்லை, அல்லது நீங்க ஓடி போகிறவர்கள் போல ஓடி போவதில்லை. இதெல்லாம் யார் செய்வா அப்படின்னா, எதுக்கெடுத்தாலும் பதற்றப்படுறது, எதுக்கெடுத்தாலும் பயப்படுறது, எதையுமே அப்படியே முன்னக்கூட்டியே என்ன செய்யறது, யோசிச்சு யோசிச்சு செய்து குழம்புறது, இதைத்தான் அங்கே சொல்கிறாரு. நீங்கள் எல்லாரும் என்ன செய்யாதீங்க, மற்றவங்கள போல தீவிரித்து போய் பதட்டத்தோடையும் பயத்தோடையும் எதையும் செய்யாதீங்க. நீங்கள் அமைதலோடும் நம்பிக்கையோடும் மகிழ்ச்சியோடும் செய்யுங்க. ஏன்னா கர்த்தர் உங்கள் முன்னாடி இருக்கிறாரு, கர்த்தர் உங்க முன்னாடி போறாரு. ரெண்டாவது சொல்றாரு, உங்கள் தேவன் உங்களுக்கு பின்னாடி இருக்கிறாரு. அதனால நீங்க என்ன செய்ய வேண்டாம், அவசர அவசரமா எதையும் முடிவெடுக்க வேண்டாம், அவசர அவசரமா எதையும் செய்ய வேண்டாம், மற்றவர்களை போல நிதானம் இல்லாம பக்குவம் இல்லாம செயல்படாதீங்க. இல்லை இந்த டயத்தில் செய்யலை அப்படின்னா அது போயிடும், அந்த டயத்தில் செய்யலைன்னா அது அப்படி போயிடும் அப்படின்னு நீங்கள் யோசிக்காதீங்க. ஏன்னா உங்களுக்கு தேவன் எதை எதை செய்யணுமோ அதை போய் என்ன செய்கிறார், முன்னாடி நின்று அவர் செய்கிறார். அதான் உங்களுக்கு முன்னாடி போகிறார். நீங்கள் பதட்டப்படாதீங்க. எந்த ஒரு காரியமும் தாமதிக்கிறதுனால, எந்த ஒரு காரியமும் தடைப்பட்டதுனால சோர்வடையாதீங்க. இதைத்தான் இங்கே ஆவியானவர் சொல்லுகிறார். ஏன்னா தேவன் உங்களுக்கு முன்னாடி போகிறதுனால அவர் யார்? தடைகளை எல்லாம் தகர்க்கக்கூடியவர். உங்கள் முன்னே போகிறவர் அவர் தடைகளை தகர்க்கக்கூடியவர். அதுதான் மீகாவில் சொல்கிறார். அவர் உங்களுக்கு முன்னாடி போகிறதுனால எந்த ஒரு காரியத்தையும் நீங்கள் பதட்டம் இல்லாமல் முடிவெடுக்கலாம். அவர் உங்களுக்கு முன்னாடி போகிறதுனால எந்த ஒரு காரியத்துக்கு நீங்கள் பயப்பட தேவையில்லை. அவருக்கு உங்களுக்கு பின்னாடி இருக்கிறபடினால உங்களுக்கு எந்த ஒரு சேதமும் வராது, எந்த ஒரு தீங்கும் வராது அப்படின்னு ஆவியானவர் இங்கே சொல்லுகிறார். இதை ஏசாயாவில் தான் ஆவியானவர் சொல்லும்போது சொல்கிறாரு, அவர் உங்களுக்கு முன்னாடி போகிறதுனால கோணலானவைகள்லாம் என்ன செய்யும், செவையாக்கப்படும். அவர் உங்களுக்கு முன்னாடி போகிறதுனால கோணலானவைகள் செவையாகும். அது மாத்திரமில்ல, அங்கே ஆவியானவர் சொல்லும்போது 45ஆம் அதிகாரத்தில், ஏசாயா 45ஆம் அதிகாரத்தில் சொல்கிறாரு, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தான் சொல்கிறார், உனக்கு முன்னாடி இருக்கிற வெண்கல கதவுகள் உடையும், இரும்பு தாழ்பால்கள் முறியும், அந்தரங்கத்தில் இருக்கிற பொக்கிஷங்கள், ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்கள் உனக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி ஆவியானவர் நமக்கு இங்கே சொல்கிறார். அதனுடைய அர்த்தம் என்னன்னா, நான் உங்களுக்கு முன்னாடி போனால் அது வெண்கல கதவாக இருந்தாலும், கோணலாக இருந்தாலும், தடையாக இருந்தாலும், எந்த சூழ்நிலைகளாக இருந்தாலும் நான் உங்களுக்கு முன்னாடி போகிறதுனால எல்லாமே மாறும். அதனால தான் நீங்கள் என்ன செய்யாதீங்க, பதறாதீங்க, பதட்டப்படாதீங்க. நம்பிக்கை இல்லாதவர்களைப் போல, நம்பிக்கையற்றவர்களைப் போல, தேவனற்றவர்களைப் போல நீங்க புலம்பாதீங்க அப்படின்றத தான் ஆவியானவர் அங்கே சொல்லிட்டு, நான் உங்களுக்கு முன்னாடி போறதுனால உங்களுக்கு முன்னாடி உங்களுக்கு தடையா வெண்கல கதவு இருந்தாலும் இரும்பு தாழ்பால்கள் இருந்தாலும் எல்லாம் மாறிடும், கோணலானவைகள் சரி செய்யப்படும், தடைகள் எல்லாம் மாறி போயிடும். நாம் இஸ்ரவேலருடைய பயணத்தை நீங்கள் யாத்திராகமம் 14ஆம் அதிகாரத்தில் வாசிச்சு பார்த்தீங்கன்னா, யாத்திராகமம் 14ஆம் அதிகாரத்தில் இஸ்ரவேலருடைய பயணத்தில் ஒரு ஆபத்தான சூழ்நிலைகள் வருகிறது. அந்த ஆபத்தான சூழ்நிலையை தேவன் எப்படி கையாளுகிறார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். அந்த ஆபத்தான சூழ்நிலை என்ன அப்படின்னா, தேவன் அவர்களை பல அதிசயங்களை செய்து அவர்களை விடுதலையாக்குகிறார். விடுதலையாக்கி அவர்கள் தங்களுடைய பயணத்தில் போய் கொண்டு இருக்கும்போது, தங்களுடைய பிரயாணத்தில் போய் கொண்டிருக்கும் போது திடீர்னு அவங்க கடக்கக்கூடாத அளவுக்கு ஒரு பெரிய கடல், செங்கடல் அவங்களுக்கு முன்னாடி வந்துடுது. கடக்க முடியாத அளவுக்கு பெரிய செங்கடல். அப்போ கடக்க முடியாத செங்கடலை பார்த்த உடனே இவங்க கலங்க ஆரம்பிச்சிடுறாங்க. சில நேரத்தில் நம்முடைய பயணம் நல்லா போய்கிட்டு இருக்கும், நம்முடைய வாழ்க்கை நல்லா போய்கிட்டு இருக்கும், நம்முடைய ஓட்டம் நல்லா ஓடிக்கிட்டு இருப்போம். திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்மளால் எதிர்பார்க்க முடியாத, தாங்க முடியாத, நம்ம பலத்துக்கு மிஞ்சின திடீர்னு ஒரு சூழ்நிலை நமக்கு வர ஆரம்பிச்சிடும். அப்போ உடனே நாம் கலங்குவோம், உடனே நம்ம பயப்படுவோம். ஆனால் இங்கே இஸ்ரவேல் ஜனங்களும் அப்படி தான் கலங்குனாங்க, அப்படி தான் பயந்தாங்க. அப்படி இந்த மாதிரி முன்னாடி இருக்கிற சூழ்நிலை, அப்புறம் பின்னாடி பார்க்கலாம் அப்படின்னு நினச்சா, எந்த தேசத்திலிருந்து இவங்க விடுதலையாகி வந்தாங்களோ அந்த தேசத்தினுடைய மன்னன் சேவகர்களோடும் படைகளோடும் ஆயுதங்களோடும் இவர்களை தாக்கும்படி வந்துக்கிட்டு இருக்கிறான். அப்போ அவங்களால முன்னாடியும் போக முடியலை, பின்னாடியும் போக முடியலை. முன்னாடி போனால் கடல், பின்னாடி போனால் பார்வோனின் சேனைகள். பெரிய பயம். பைபிளில் நம்ம 14ஆம் அதிகாரத்தில் வாசிச்சு பார்த்தீங்கன்னா, அவங்க மோசேவை பார்த்து அந்த 14ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் போட்டிருக்கு, எங்களை எல்லாம் கொல்லும்படிக்கு தேவன் இங்கே எங்களை கொண்டு வந்திருக்கிறார், நாங்கள்லாம் சாக போகிறோம், முன்னாடி போனாலும் சாவோம், பின்னாடி போனாலும் சாவோம் அப்படின்ற மாதிரி ஜனங்கள் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. பேச ஆரம்பித்த உடனே தேவன் மோசேட்ட பேசுகிறாரு, அப்பா அந்த ஜனங்களை கொஞ்சம் சும்மா இருக்க சொல்லு, இந்த ஜனங்களை எதுவும் பேச வேணாம்னு சொல்லு, அவங்கள அமைதியாக இருக்க சொல்லு, அவங்கள பொறுமையாக இருக்க சொல்லு, அவங்க நின்று கொண்டு. அந்த இடத்துல அழகா ஆவியானவர் 14ஆம் வசனத்தில் போட்டிருக்கிறாரு, நான் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவேன், நீங்கள் என்ன செய்யுங்க, சும்மா இருங்க. இந்த காரியம் முன்னாடி இருக்கிற காரியத்தையும் பார்த்து பயப்படாதீங்க, பின்னாடி வரப்போகிற காரியத்தையும் பயப்படாதீங்க. ஏன்னா நான் உங்களுக்கு முன்னாடி இருக்கிறேன், நான் உங்களுக்கு பின்னாடி இருக்கிறேன். அதனால் முன்னாடி இருக்கிறத பார்த்து நீங்கள் பயப்படாதீங்க, பின்னாடி இருக்கிறத பார்த்து பயப்படாதீங்க. நீங்கள் சும்மா இருங்க, நம்பிக்கையோடு காத்துருங்க, பொறுமையோடு காத்துருங்க, அமைதலாக இருங்க, எல்லாம் உங்கள் கண்ணுக்கு முன்னாடி தான் நடக்கும், நீங்கள் அதிசயத்தை பார்க்க போகிறீங்க அப்படின்னு மோசேயின் மூலமாக தேவன் அவன் அந்த ஜனங்களோடு பேசுகிறதை பார்க்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஆவியானவர் இந்த 14ஆம் அதிகாரத்தில் 19வது வசனத்தில் இப்படி எழுதியிருக்குது, அப்பொழுது இஸ்ரவேலர்களின் சேனைக்கு முன்னாக நடந்த தேவதூதனானவர் விலகி அவர்களுக்கு பின்னாக நடந்தாராம். முன்னாடி போய்கிட்டு இருந்த தேவதூதன் இவங்க பயப்படுறாங்கன்னு தெரிஞ்ச உடனே திடீர்னு பின்னாடி வந்து நிற்கிறார். எதுக்காக அப்படின்னா, முன்னாடி போன ஜனங்களுக்கு பின்னாடி என்ன பயம் அப்படின்னா, பார்வோன் வந்து நம்மளை தொற்றக்கூடாது, பார்வோன் வந்து நம்மளை சேதப்படுத்திடக்கூடாது, அந்த ராஜா வந்து நம்மளை பிடிச்சிடக்கூடாது அப்படின்னு பயப்படுறாங்க. உடனே இங்கே ஆவியானவர் போட்டிருக்கிறாரு, அவங்க செங்கடலை முன்னாடி அவர் திறந்து விட்டுறாரு. முன்னாடி செங்கடலை வெட்டாந்தரையாக திறந்து விட்டுட்டு செங்கடல் வழியாக நீங்கள் நடந்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி வந்துடுறார். இந்த 15வது 16வது வசனங்களில் வாசிச்சு பார்த்தீங்கன்னா செங்கடல் பிரிஞ்சிருது. செங்கடல் பிரிஞ்ச உடனே இந்த ஜனங்கள் நீங்கள் முன்னாடி போங்க, உங்களுக்கு முன்னாடி என்ன செஞ்சாச்சு, பாதையை திறந்தாச்சு. முன்னாடி தானே பிரச்சனை பிரச்சனைன்னு நினைக்கிறீங்க, முன்னாடி பாதையை திறந்தாச்சு. இப்போ முன்னாடி போங்கன்னு சொன்னால் பின்னாடி பிரச்சனை வருது. அப்போ தான் ஆண்டவர் என்ன செய்கிறார், இங்கே பின்னாடி தேவதூதனை வந்து நுப்பாட்டிடுறார். அப்போ அவர்களுக்கு முன் இருந்த மேகமும் விலகி அவர்களுக்கு பின்னாடி வந்துருச்சு. 20வது வசனத்தில் போட்டிருக்கு, அது எகிப்தியரின் சேனையையும் இஸ்ரவேலரின் சேனையையும் ரா முழுவதும் ஒன்றோடு ஒன்று சேராதபடிக்கு அவர்கள் நடுவிலே வந்து நின்றுச்சான். எகிப்தியருக்கு அது மேகமும் அந்தகாரமுமாய் இருந்தது, இஸ்ரவேலருக்கோ அது இரவை வெளிச்சமாக்கிற்று அப்படின்னு ஆவியானவர் போட்டு வச்சிருக்கிறார். அந்த மேகம் அல்லது அந்த தேவதூதன் முன்னாடி இருந்த தடைகளை மாத்திட்டாரு, அப்படியே பின்னாடி வந்து நின்றாரு. பின்னாடி வந்து நின்னதுக்கு அப்புறம் என்ன நடக்குது அப்படின்னா, இந்த பின்னாடி இவங்களை பிடிக்கணும்னு வருகிற அந்த சேனை இவங்க பக்கத்திலே வராத அளவுக்கு, இவங்களை தொடாத அளவுக்கு இரவு முழுவதும் தேவன் பாதுகாத்தார் அப்படின்னு பைபிளில் போட்டிருக்கு. பாதுகாத்தது எப்படி பாதுகாத்தாராம்? இந்த மேகம் இஸ்ரவேலர்களுக்கு வெளிச்சத்தை கொடுத்துச்சான், கடலில் அவங்க நடந்து போகட்டும். அதே மேகம் எகிப்தியருக்கு இந்த கடலுக்கே பார்க்க முடியாத அளவுக்கு இருளை கொடுத்துருச்சான். இப்போ ஆவியானவர் இங்கே வாசிச்சு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் என்ன செஞ்சார், முன்னையும் பின்னையும் அவர்களுக்கு பாதுகாப்பை கொடுத்து செங்கடலையும் இவங்களை தாண்ட வச்சிடுறாரு. இவர்களை பின்னாடி வந்த சேனைகளையும் அந்த செங்கடலிலே என்ன செஞ்சுறாரு, அழிச்சு போட்டுறாரு. அப்போ தேவனுடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் சில நேரத்தில் முன்னாடியும் பிரச்சனை, பின்னாடியும் பிரச்சனை, சைட்லேயும் பிரச்சனை, எதிர்த்தாப்புல பிரச்சனை, எங்கிட்டு பார்த்தாலும் பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரே குழப்பத்தில் இருப்போம். ஆனால் இங்கே ஆவியானவர் சொல்கிறாரு, நீங்கள் ஓடி போகிறவர்கள் போல் ஓடாதீங்க, எதையாவது முடிவெடுக்கணும்னு சொல்லி அவசரப்பட்டு முடிவெடுக்காதீங்க. உங்கள் முன்னாடியும் நான் இருக்கிறேன், உங்கள் பின்னாடியும் நான் தான் என்ன செய்கிறேன், இருக்கிறேன். நீங்கள் அந்த 52வது அதிகாரத்துக்கு வந்தீங்கன்னா, நான் முன்னாடி பின்னாடி உங்களை சூழ்ந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லுகிற அந்த வாக்குத்தத்த வசனங்களை சொல்லுகிற அந்த அதிகாரத்துக்கு வந்தீங்கன்னா, அதில் முதல் வசனத்தில் சொல்லும்போது சொல்கிறாரு, நீ என்ன செய்யினா ஓ வல்லமையை எடுத்துக்கொள், எழும்பு எழும்பு சீயோனே, உன் வல்லமையை தரித்துக்கொள். அடுத்து சொல்றாரு, உன் வஸ்திரங்களை உடுத்திக்கொள். அப்ப தேவன் உனக்கு முன்னாடியும் தேவன் நமக்கு பின்னாடியும் இருக்கணும்னா முதல்ல நாம நம்முடைய வல்லமையை தரித்து கொள்ளணும், நம்முடைய மனதை பலமாக்கணும், நம்முடைய வஸ்திரத்தை உடுத்தி கொள்ளணும். அப்படின்னா அங்கே போட்டிருக்கு, உன்னுடைய வஸ்திரங்களை, உன் அலங்கார வஸ்திரத்தை உடுத்திக்கொள்னு போட்டிருக்குது. அலங்கார வஸ்திரம்னா பைபிள் பிரகாரம் போட்டிருக்கு ஒரு சமாதானமான சூழ்நிலையை, சாந்த குணத்தை. அப்போ சூழ்நிலைகளில் நாம் மேற்கொள்ளணும், நமக்கு முன்னாடி இருக்கிற தேவனை பார்க்கணும், பின்னாடி இருக்கிற தேவனை நம்ம பார்க்கணும். அப்படின்னா முதல்ல நாம் மனசை என்ன செய்யணும்? நம்பிக்கையோட காத்துக்கொள்ளணும். அதுதான் வல்லமையை தரித்துக்கொள். அடுத்து உங்களுக்கு என்ன செய்யுங்க? அலங்காரமான வஸ்திரத்தை உடுத்திக்கொள்ளுங்க, கொஞ்சம் அமைதியாக சமாதானத்தை காத்துக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிட்டு தான். அப்போ தான் விருத்த சேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் இனி உங்ககிட்ட என்ன செய்ய மாட்டான்? வருவதில்லை. அப்போ நீங்களும் நானும் நாம் பலப்பட்டு நாம் அமைதலாய் இருக்கும்போது தான் விருத்த சேதனம் இல்லாதவர்கள் அப்படின்னா யாருன்னா அவர்கள் தேவனுக்கு பயப்படாதவர்கள், தேவனை அறியாதவர்கள், தேவனுக்கு தூரமானவர்கள், அக்கிரமக்காரர்கள். அவர்களும் அடுத்து போட்டிருக்கிறாரு, உங்கள்கிட்ட என்ன செய்ய மாட்டாங்க? விருத்த சேதனம் இல்லாதவனும் அசுத்தனும் உங்கள்கிட்ட வரமாட்டான். அப்போ தேவ பிள்ளைகள் எப்போ நம்முடைய மனதை கொஞ்சம் உறுதியாக்குகிறோமோ, எப்போ மனதை சமாதானமாக கொண்டு வர்றோமோ, அப்போ தான் இப்படிப்பட்ட அசுத்தங்களுக்கும் அல்லது விருத்த சேதனம் இல்லாதவங்களுக்கும் ஆண்டவர் நம்மளை தப்புவிக்கிறார். ரெண்டாவது வசனத்தில் போட்டிருக்காரு பாருங்க, உங்க தூசியை உதறிடுங்க, ஆகாத போகாத ஏதாவது உங்களுடைய உள்ளத்தில் ஓடிக்கிட்டு இருந்துச்சுன்னா அதை உதறிடுங்க, எலும்புங்க அப்படின்னு போட்டுட்டு, சிறைப்பட்டு போன சீயோன் குமாரத்தியே உன் கழுத்தில் இருக்கிற கட்டை என்ன செஞ்சிரு? அவிழ்த்து போட்டுரு. எப்போ பார்த்தாலும் பாரத்தோடையே இருக்காத, நுகத்தோடையே இருக்காத, எல்லாத்தையும் பிடுங்கி போட்டுருன்றாரு. அடுத்து மூணாவது வசனத்தில் சொல்லும்போது, நீ விலையின்றி விற்கப்பட்ட பணமின்றி மீட்கப்படுவ அப்படின்றார். நாலாவது வசனத்தை சொல்லும்போது, இந்த மாதிரி ஒன்று என்ன செஞ்சாங்க? முகாந்திரம் இல்லாமல் ஒடுக்கினார்கள். நீ எகிப்துக்கு போன தங்கும்படிக்கு, ஆனால் அங்கேருந்த அசூரியன் உன்னை என்ன செஞ்சான்? முகாந்திரம் இல்லாமல் ஒடுக்குனான். அடுத்து அஞ்சாவது வசனத்தை சொல்லும்போது சொல்றாரு, அந்த இடத்துல இருந்து நீ என்ன செய்ய போற? கொண்டு வரப்பட போகிற. அங்கேருந்து உன்னை நான் விடுதலையாக்க போகிறேன். நீ அலற வேண்டாம். அஞ்சாவது வசனத்தில் சொல்லுகிற, நீ அலற வேண்டாம். நீ இடைவிடாமல் என்ன செய்து, நீ அழுகிறதுனால என் நாமம் தூசிக்கப்படுது. நீ இடைவிடாமல் அலறுகிறபடினால என் நாமம் தூசிக்கப்படுது அப்படின்னு சொல்லிட்டு ஆறாவது வசனத்தில் சொல்றாரு, என் ஜனங்கள் என் நாமத்தை அறிவார்கள், இதை சொல்லுகிறவர் நான் என்றும் அக்காலத்திலே அறிவார்கள். இதோ இங்கே நான் இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்க முன்னாடி அவர் இருக்கிறார், பின்னாடி இருக்கிறார், நீங்கள் இருக்கிற இடத்துலையும் அவர் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து இந்த வாக்குத்தத்த வசனங்களை நீங்கள் வீட்டில் போய் வாசிச்சு பார்த்தீங்கன்னா ஆண்டவர் பல வாக்குத்தத்த வசனங்களை இங்கே நமக்கு சொல்லியிருப்பார். அப்போ நீங்களும் நானும் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம், கர்த்தர் இங்கே தான் இருக்கிறார், கர்த்தர் என் கூட தான் இருக்கிறார், கர்த்தர் என் முன்னாடி தான் இருக்கிறார், கர்த்தர் என் பின்னாடி தான் இருக்கிறார். அதனால் என்னுடைய எந்த ஒரு சூழ்நிலையையும் விருத்த சேதனம் இல்லாதவர்கள், அசுத்தமானவர்கள் என்னை அணுகாதபடிக்கும், எங்களுடைய எல்லைகளுக்குள்ள அவங்க தொடாதபடிக்கும் பாதுகாக்கிறார். அதுக்கப்புறம் கட்டுக்கள் எதுவும் நம்முடைய வாழ்க்கையில் அவர் விடுகிறதில்லை. அடுத்து நம்ம கீழே பார்க்குறோம் பாருங்க, அவர்களை என்ன செய்யறதில்லை, அலறுகிற சூழ்நிலைகள், அவர்களை ஆளுகிறவர்கள் அவர்களை அலற பண்ணுகிறார்கள். அவருடைய நாமம் தூசிப்பதற்கான எந்த ஒரு சூழ்நிலையும் கர்த்தர் விடுகிறதில்லை. இந்த 13ஆம் வசனத்தில் போட்டிருக்கும்போது சொல்றாரு, என் தாசன் ஞானமாய் நடப்பார், அவர் உயர்த்தப்பட்டு மேன்மையும் மகா உன்னதமானவராய் இருப்பார் அப்படின்னு சொல்லுகிறார். அடுத்து தொடர்ந்து அவருடைய சிலுவை மரணத்தை குறித்து, இயேசுவை குறித்து அடுத்தடுத்த வாக்குத்தத்தங்களை அங்கே ஆவியானவர் எழுதி வைத்திருக்கிறார். அவர் எப்படிப்பட்டவர் என்பதை அடுத்தடுத்த ஆவியானவர் அந்த 13ஆம் வசனத்திலிருந்து எழுதி வச்சிருக்கிறார் இயேசுவை பற்றி. 53ஆம் அதிகாரம் முழுவதும் இயேசு மரணத்தில் சிலுவை மரணத்துக்கு போகிறதை குறித்து 53ஆம் அதிகாரம் முழுவதும் சொல்லப்படும். இதிலிருந்து ஆரம்பிக்கிறது, அடுத்து 53ஆம் அதிகாரம் ஃபுல்லாகவே சொல்லப்படும். ஆனால் இன்றைக்கு நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, கர்த்தர் என் முன்னாடி போகிறார், கர்த்தர் என் பின்னாடி இருக்கிறார். எந்த சூழ்நிலையிலும் நான் என்ன செய்யக்கூடாது, கலங்க தேவையில்லை. எந்த சூழ்நிலை வந்தாலும் நான் பயப்பட தேவையில்லை. முன்னாடி செங்கடல் இருந்தாலும், பின்னாடி பார்வோனி இருந்தாலும், முன்னாடி தடைகள் இருந்தாலும், முன்னாடி அடைக்கப்பட்ட சூழ்நிலைகள் இருந்தாலும், வெண்கல கதவுகள் போட்டிருந்தாலும், இரும்பு தாழ்பால்கள் போடப்பட்டிருந்தாலும், முன்னாடி கோணலும் இந்த மாதிரியான எத்தனையோ சூழ்நிலைகள், எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் முன்னாடி இருக்கிறதே என் தேவன் சரி பண்ணுவார், பின்னாடி வர வேண்டியதை என் தேவன் சரி பண்ணுவார். என் தேவன் எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடிப்பார். நாம் எல்லாம் அறிந்திருக்கிறபடி இயேசுவானவர் இந்த பூமியில் வாழ்ந்த நாட்களில் இயேசு தான் சீசர்களோடு முதலாவது பயணம் பண்ணுறார். கப்பல் பயணம் பண்ணும்போது அந்த கப்பல் பயணத்தில் அவர் நித்திரை செய்தார்னு பைபிளில் போட்டிருக்குது. அப்போ நித்திரையாய் அவர் இருக்கும்போது பல போராட்டங்கள் வருகிறது, கடல் கொந்தளிக்கிறது. நீங்கள் வேதத்தில் வாசிச்சு பார்த்தீங்கன்னா காற்று பயங்கரமாக வீசுது. சீசர்கள் நாங்கள் சாக போகிறோம் அப்படின்னு சொல்லி புலம்புறாங்க. நாங்கள் மடிந்து போகிறோம், உமக்கு கவலை இல்லையா அப்படின்னு இயேசுவை பார்த்து கேட்குறாங்க. அப்போ அந்த சூழ்நிலையில் இயேசு எழும்பி, அவிசுவாசம் உள்ளவர்களே ஏன் பயப்படுறீங்க அப்படித்தான் இயேசு கேட்டார். அப்போ தேவ பிள்ளைகளாகிய நானும் நீங்களும் அவிசுவாசம் உள்ளவர்களாக இருக்கக்கூடாது. எல்லாத்தையும் ஆண்டவர் பார்த்துக்கிட்டு இருக்கிறார், எல்லாத்தையும் ஆண்டவர் மாற்றுவார், எல்லாத்தையும் ஆண்டவர் என்ன செய்வார், செம்மைப்படுத்துவார். ஆமாம், நானும் நீங்களும் பயப்படக்கூடாது. அதனால தான் சூழ்நிலைகள் நமக்கு முன்னாடி எப்படி வேணாலும் இருக்கலாம், பின்னாடி எப்படி வேணாலும் இருக்கலாம், நம்மளை சுற்றிலும் இருக்கலாம். ஆனால் நமக்கு தெரிய வேண்டியது ஒன்றே ஒன்று, என் கூட இருக்கிற தேவன் எல்லாவற்றையும் ஆளுகிறவர், எல்லாவற்றையும் மாற்றுகிறவர். அவர் எனக்கு முன்னாடி இருக்கிறதையும் சரி செய்வார், எனக்கு பின்னாடி இருக்கிறதையும் அவர் சரி செய்வார். எனக்கு முன்னாடி எல்லா பாதைகளையும் அவர் கிளியர் பண்ணி கொடுப்பார். பின்னாடி என்னை யாரும் தொடாதபடிக்கு எனக்கு பாதுகாப்பு கொடுப்பார். அதே மாதிரி தான் இயேசு இன்னொரு முறை தான் சீசர்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் எல்லாம் என்ன செய்யுங்க, கடலில் போங்க, நான் கொஞ்ச நேரம் போய் ஜெபம் பண்ணிட்டு வரேன் அப்படின்றார். சீசர்கள்லாம் கடலில் போயிடுறாங்க. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது இயேசு ஜெபம் பண்ண போயிடுறார் மலையில் போய். அப்படி போய்கிட்டு இருக்கும்போது அதே பிரச்சனை வருது. அதே கப்பலில் கடலில் காற்று பயங்கரமாக வீசுது. சீசர்களால் தப்ப முடியலை. பைபிளில் போட்டிருக்கு, அவர்கள் மிகவும் வருத்தப்பட்டார்கள், அவர்கள் மிகவும் பயந்தார்கள், மிகவும் போராடினாங்க. இயேசு கூட இல்லை. அப்போ கூட இயேசு முத பயணத்தில் கூட இருந்தார், ரெண்டாவது பயணத்தில் இயேசு கூட இல்லை. ஆனால் இயேசு என்ன நினைச்சார், முத பயணத்திலேயே இவர்களுக்கு நம்ம பயிற்சி கொடுத்துருக்குறோம், காற்று வீசும் போதும் கடல் வீசும் போதும் என்ன செய்யணும்னு சொல்லி கொடுத்துருக்குறோம். அதனால ரெண்டாவது பயணத்தில் அவங்க செய்வாங்கன்னு இயேசு எதிர்பார்த்தார். ஆனால் அவங்க என்ன செய்யலை, செய்வதற்கு பதிலாக அலற ஆரம்பிச்சாங்க. அலற ஆரம்பிச்ச உடனே இயேசு உடனே என்ன செஞ்சார், தன்னுடைய ஜெபத்தை விட்டு விட்டுட்டு கடல் மேலே நடந்து வந்தார். கடல் மேலே நடந்து வந்த போது கூட சீசர்கள் நம்ப மறுத்தாங்க. அப்போ கூட இயேசு என்ன செஞ்சாரு, சமாதானமாக இருங்க, பயப்படாதீங்க, நான் தான் அப்படின்னு சொல்லி அவர்கள் வருத்தப்படுகிற சூழ்நிலைகளை மாற்றுவதற்காக இயேசு உடனே வந்து பைபிளில் போட்டிருக்கு, அவர்கள் படகிலே ஏறினார், உடனே அமைதலான சூழ்நிலை உருவாயிருச்சுன்னு போட்டிருக்குது. அப்போ சில நேரத்தில் சில காரியங்களை நாம் செய்யட்டும்னு சொல்லி கூட கர்த்தர் என்ன செய்வார்னா எதிர்பார்ப்பார். ஆட்டும் போன வட்டம் பிரச்சனை வந்துச்சு, அந்த பிரச்சனையிலேருந்து இவங்களை காப்பாற்றி இருக்கிறோம். இந்த வட்டம் பிரச்சனை வரும்போது இவங்க இயேசுவின் நாமத்தினால ஜெபம் பண்ணி இந்த பிரச்சனையை சரி செய்கிறாங்களான்னு பார்ப்போம். போன வட்டம் வியாதி வந்துச்சு, அப்போ இதில் ஜெபம் பண்ணி அவங்க என்ன செஞ்சாங்க, ஒரு அற்புதத்தை பார்த்தாங்க. இப்பயும் ஒரு வியாதி வந்திருக்கு, இதுலேயும் ஜெபம் பண்ணி அவங்க ஒரு அற்புதத்தை பார்க்குறாங்களான்னு பார்ப்போம் அப்படின்னு சில நேரத்தில் இயேசு நம்முடைய செயல்களை உற்று கவனிக்கிறார். நாம் செய்ய தவறும் போது உடனே வந்து உதவி செஞ்சு, ஏன் செய்ய தவறுனீங்க, அடுத்த முறையாவது நீங்கள் என்ன செய்யுங்க செய்யுங்க, அப்படித்தான் நம்மளை ஊக்கப்படுத்துகிறார். ஆனால் நமக்கு ஒன்று புரியணும், எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் எனக்கு முன்னாடியும் அவர் தான் இருக்கிறார், எனக்கு பின்னாடியும் அவர் தான் இருக்கிறார். அதனால் நான் பதட்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை, நான் ஓடி போக வேண்டிய அவசியம் இல்லை, நான் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை, நான் பதற வேண்டிய அவசியம் இல்லை. இல்லை இதோடைய வாழ்க்கை முடிஞ்சு போச்சு அப்படின்னு இஸ்ரவேலர்களை போலையோ, அல்லது இதோடைய வாழ்க்கை முடிஞ்சு போச்சு அப்படின்னு இயேசுவின் சீசர்களை போலவோ நம்முடைய பிரச்சனைகளை பார்த்து, வியாதியை பார்த்து, தேவைகளை பார்த்து, எந்த சூழ்நிலையும் பார்த்து நம்ம சொல்லாமல், என் கூட இயேசு இருக்கிறார், என் கூட தேவன் இருக்கிறார், எனக்கு முன்னாடி அவர் இருக்கிறார், எனக்கு பின்னாடி அவர் இருக்கிறார், என்னை பார்த்து கொள்ளுவார், என்னை காப்பாற்றுவார் என்ற நிச்சயத்தோடு இந்த மாதத்தை துவங்குங்க. எதை கண்டும் கலங்காதீங்க. எல்லாவற்றையும் ஆளுகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அப்படியே கண்களை மூடி தேவனை நோக்கி பார்த்து, எங்கள் முன்னாடியும் நீங்கள் இருக்கிறீங்கப்பா, எங்கள் பின்னாடியும் நீங்கள் தான்ப்பா இருக்கிறீங்க, எங்களுக்கு முன்னாடியும் நீங்கள் போறீங்கப்பா, எங்கள் பின்னாடி நீங்கள் தான்ப்பா வர்றீங்க. ஆண்டவரே, நாங்கள் எந்த சூழ்நிலையிலையும் எண்ணி கலங்காமல் பயப்படாமல் இந்த மாதம் முழுவதும் சமாதானமாக இருக்கணும்ப்பா. என்ன நடந்தாலும், காற்று எவ்வளோ பெரிய காற்று வீசினாலும், எவ்வளோ பெரிய கடல் பொங்கினாலும், எவ்வளோ பெரிய அலைகள் எங்கள் வாழ்க்கையில் மோதினாலும், எவ்வளோ பெரிய போராட்டங்கள் நாங்கள் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வந்தாலும், இயேசுவின் நாமத்தினால நாங்கள் ஜெயம் எடுக்கும்படிக்கு ஆவியானவரே, உம்முடைய வார்த்தைகளை கொண்டு எங்களை பலப்படுத்துவீராக என்று நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம்ப்பா. உம்முடைய வார்த்தைகளை கொண்டு எங்களை பலப்படுத்துவீராக என்று நாங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, விருத்த சேதனம் இல்லாதவனோ அசுத்தனோ உன் இடத்துல வருவதில்லைன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. விருத்த சேதனம் இல்லாதவர்கள், தேவனுக்கு பயப்படாதவங்க, தேவனை தேடாதவங்க யாரும் எங்களோட போராடாத அளவுக்கு இந்த மாதம் முழுவதும் காத்து கொள்ளுங்கப்பா. அசுத்தர்கள், கெட்ட வார்த்தைகளை பேசுகிறவங்க, கெட்ட செயல்களை செய்கிறவங்க யாரும் எங்களோடு சண்டையிடாத அளவுக்கு இந்த மாதம் முழுவதும் காத்து கொள்ளுங்கப்பா. ஆண்டவரே, நீர்தாமே எங்களுக்கு முன்னாக இருந்து எல்லா கோணலானவைகளையும், எல்லா தடையானவைகளையும், எல்லா வகையான கடல் போன்றவைகளையும், எல்லா வகையான ஆண்டவரே பாதைகளையும் செவை பண்ணி, வெண்கல கதவுகளை உடைச்சு, இரும்பு தாழ்பால்களை முறிச்சு, எங்களுக்கு வேண்டியதை இந்த மாதம் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொள்ள உதவி செய்வீராக. எங்களுடைய கட்டுக்கள் முழுவதுமாய் அறுக்கப்படுவதாக. எங்களுடைய போராட்டங்கள் முழுவதுமாய் இந்த மாதம் முழுவதும் நாங்கள் மேற்கொள்வதற்கு, எங்களுக்கு முன்னே வருகிற எல்லா சூழ்நிலைகளையும் நாங்கள் ஜெயிப்பதற்கு உம்முடைய நல்ல ஆவியானவர் எங்களை பலப்படுத்துவீராக என்று நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. எங்களுக்கு பின்னையும் இருந்து எங்களை ஒருவரும் தொடாதபடிக்கும், எங்களை ஒருவரும் தொடராதபடிக்கும், எங்களுக்கு ஒருவரும் தீங்கு செய்யாதபடிக்கும், எங்களுக்கு எந்த ஒரு பொல்லாப்பும் நேரிடாதபடிக்கும் எங்களுக்கு பின்னையும்.